சார், பொதுவாக நான் இந்த ஜாதகத்துல வந்து சில விஷயங்கள் வந்து சொல்றப்போ கேது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது.
ம்
இப்போ பொதுவாக ஒருத்தருக்கு லக்னத்துல இருந்து பன்னிரெண்டாவது இடத்துல வந்து கேது இருந்தாரு அப்படின்னா இதுதான் அவருடைய கடைசி ஜென்மம், இதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து அடுத்த ஜென்மம் அப்படிங்கிற ஒரு பிராப்தம் வந்து கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. இந்த பன்னிரெண்டாவது லக்னத்துல இருந்து பன்னெண்டாவது இடத்துல கேது இருக்கிறது உண்மையாவே ஒரு முக்தி தரக்கூடிய விஷயமா?
ரைட், இதுவும் ஒரு நல்ல கேள்வி. இங்கு லக்னம் என்பது நம்மளுடைய உடல்.
ம்.
இந்த உடல் பொன்னுடல். அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஊர்ல கல்யாணம் நெஞ்சில சந் சந்தனம் சொல்லுவாங்க.
ம்.
அப்ப ஏன் இந்த பொன் உடலை போற்றி பாதுகாக்க வேண்டும்?
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம். இப்போ நம்ம தும்பனா ஆயுசு நூறுன்னு ஒவ்வொரு தும்பலுக்கும் சொல்லுவாங்க.
ஆமா. ஆ.
நூறு, இருநூறு, முந்நூறு.
ஆமா.
ஏன் அது சொல்றாங்கன்னு தெரியாது.
ம்.
ஏனென்றால் இருதயம் அந்த ஒரு நொடியில் நின்று திருப்பி துடிக்கிறது.
ம்.
ஆனா அது இறைவனுக்கு நன்றி சொல்றோம்.
ஓகே.
ஆனா இன்னைக்கு ஒரு இருதயம் நின்று போச்சுனாலுமே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ரூபாய்க்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க.
ம்.
அப்ப நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்றோம். ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் இந்த லக்னம் மீன்ஸ் உடல் ரீதியாக பனிரெண்டாம் பாவம் என்பது அவருடைய இறுதி காலம், மோட்ச காலம்.
ம்.
பொன்னுடலை போற்றி பாதுகாத்து தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் அவர் மோட்சத்தை அடைகிறார். இந்த உடல் ஆரோக்கியமாக மோட்சம் அடைகிறது என்பது மட்டுமே தவிர ஆன்மா அல்ல. ஆன்மா சந்திரனை பொறுத்து.
ஓகே.
அதனால் இந்த உடலுக்கு மட்டும்தான் மோட்சம், ஆன்மாவுக்கு அல்ல.
ம்.